சென்னை -திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில், சென்னை -திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் NH 45 Madurantakam, Padalam மற்றும் புக்கத்துறை ஆகிய இடங்களில் விபத்துகள் ஏற்படும் பகுதிகளை சரி செய்யும் வகையில் 3 இடங்களில் வாகன சுரங்கப் பாதைகள் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 89.26 கோடி மதிப்பிலான இந்த திட்டத்தில் கிருஷ்ணகிரி சாலை சந்திப்பில் 1175 மீட்டர் மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதைகள் பைக்குகள், சைக்கிள்கள் மற்றும் கார்களுக்கு இடமளிக்கும் தனி பாதைகள் அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் அமைக்கப்பட உள்ள மிகப்பெரிய எக்ஸ்பிரஸ் வேவிற்கான முதல்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன. இதற்கான அலைன்மென்ட் பணிகள் தொடங்கியுள்ளன. இதுதான் ஒரு சாலை அமைப்பதற்கான அதிகாரப்பூர்வ முதல்கட்ட பணிகளாகும். இந்த பணிகளின்படி வடக்கில் உள்ள சென்னை மற்றும் தெற்கில் உள்ள மதுரை இரண்டையும் இணைக்கும் வகையில் மிகப்பெரிய எக்ஸ்பிரஸ் வே அமைக்கப்படுகிறது. இந்த சாலை மதுரையில் தொடங்கி திருச்சி வழியாக சென்னை வரை அமைய உள்ளது. திருச்சி உள்ளிட்ட 5-6 நகரங்களில் மட்டுமே சாலை எக்ஸிட் ஆகும் வகையில் இந்த புதிய எக்ஸ்பிரஸ் வே அமைக்கப்பட உள்ளது. இந்த சாலைக்கான ஆய்வுப் பணிகள் இந்த மாதம் தொடங்கப்பட உள்ளது. அடுத்த மாதம் இறுதியில் இதற்கான DPR அமைக்கப்படலாம் என்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நெரிசலை குறைக்கும் முயற்சியில் சென்னை, திருச்சி மற்றும் மதுரை இடையே கிரீன்ஃபீல்டு விரைவு சாலையை 26,500 கோடி மதிப்பீட்டில் NHAI அமைக்க உள்ளது. சென்னை டு திருச்சி இடையிலான 6 வழி சாலை அமைப்பதற்கான பணிகள் இன்னும் தொடங்கவில்லை. இதற்கான DPR தயாரிப்பதற்கான டெண்டர் விரைவில் விடப்பட உள்ளதாம். அதோடு சேர்த்து இந்த பணிகள் மதுரை வரை நீட்டிக்கப்பட உள்ளன. சென்னை திருச்சி வழித்தடத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க தாம்பரத்திலிருந்து திருச்சி அல்லது தாம்பரத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கப்பெருமாள் கோயிலில் இருந்து கிரீன்ஃபீல்டு விரைவு சாலை அமைக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிவு செய்துள்ளது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த சாலை வந்தால் சென்னை டு மதுரை 6 மணி நேரத்தில் செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை திருச்சி இடையிலான பயணத்தை 5 முதல் 6 மணி நேரத்திலிருந்து 2.5 மணி முதல் 3 மணி நேரமாக குறைக்கும். அதிகபட்சம் 4 மணி நேரத்தில் சென்றுவிடலாம். இதில் தான் மதுரை கூடுதலாக இணைக்கப்பட உள்ளது. மொத்தமாக தாம்பரத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவிலில் துவங்கி மதுரை வரை விரைவு சாலை அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 470 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலை அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் போதிய அளவில் எக்ஸ்பிரஸ் வே கட்டுமானங்கள் தொடங்கப்படாமல் இருப்பது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்களில் அதிக அளவில் எக்ஸ்பிரஸ் வே கட்டப்படுவதால் தமிழ்நாடு பின்தங்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதை சரிகட்ட இந்த சாலை திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் எக்ஸ்பிரஸ் வே இல்லை என்று புகார்கள் வைக்கப்படும் நிலையில் புதிய எக்ஸ்பிரஸ் வே தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மதுரை டு சென்னை இடையே புதிய எக்ஸ்பிரஸ் வே அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 2024 நிலவரப்படி 5173 கிலோமீட்டர் நீளம் கொண்ட 48 எக்ஸ்பிரஸ் வேகள் இந்தியாவில் செயல்படுகின்றன.
மேலும் 8772 கிலோமீட்டர் கட்டுமானத்தில் உள்ளன. 2014ஆம் ஆண்டில் நாட்டில் சுமார் 1021 கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலைகள் மட்டுமே இருந்தன. பெரிய மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் இருப்பதிலேயே குறைந்த அளவில் எக்ஸ்பிரஸ்வே சாலைகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் இன்னும் எக்ஸ்பிரஸ்வே கட்டுமானம் தொடங்கவில்லை. ஜூலை 2024 நிலவரப்படி தமிழ்நாட்டில் வெறும் 94.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்னை குமரி இடையே சில ஸ்ட்ரெச் 6 வழி சாலையாக அமைக்கப்பட்டு உள்ளன.